Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பார்க்க போறோம். புதிய வருமான வரி மசோதா. எப்பவுமே வருமான வரி அப்படின்னு சொன்னா அதுல என்ன டிடக்ஷன் இருக்கு, ஒவ்வொரு வருஷம் பட்ஜெட்ல வந்து என்ன சேஞ்சஸ் இருக்கு, எவ்வளோ சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ டாக்ஸை கம்மியாக கட்டணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம இருப்போம். இப்போ சரியா tax கட்டலை அப்படின்னு சொன்னா அது எந்தெந்த வகையில எல்லாம் பாதிக்கும் அப்படின்றது நமக்கு ஏற்கனவே ஓரளவு தெரியும். வருமான வரித்துறையிலேருந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க, விசாரணை கூப்பிடுவாங்க. பெரிய அளவுல பண பதுக்கல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கான நடவடிக்கைகள் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும், கைது வரைக்கும் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் ரொம்ப மைனூட்டா போய் மைக்ரோ லெவல்ல வாட்ஸ்அப்லேயே சேட் பண்ணி அது மூலமா வந்து பணத்தை பதுக்கிறது, எவ்வளோ பணம் எவ்வளோ tax கட்டணுமோ அதுலேருந்து ரொம்ப குறைவாக tax கட்டுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆடிட்டர்கிட்ட பேசுறதாகட்டும் மற்றவர்கள்கிட்ட பேசுறதாகட்டும் இதன் மூலமாக நிறைய பண பரிமாற்றம் செய்யப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வருஷம் கொண்டு வர போகிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் டைட்டிலில் பார்க்குற மாதிரி இமெயில் முதல் இன்ஸ்டா வரை பார்க்க போகிறாங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும், உஷார் மக்களே. என்ன அப்படின்றத பார்க்கலாம். புதிய மசோதா குடிமக்களுக்கான வரிச்சட்டங்களை எளிமைப்படுத்துகிறது என்று மத்திய அரசு கூறினாலும் இந்த மசோதாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு விதி அதிகாரிகளுக்கு முழுமையான அதிகாரங்களை வழங்குகிறது. அதாவது இந்த புதிய வருமான வரி மசோதால அதிகாரிகளுக்கு முழு அதிகாரத்தை ஒரு விஷயத்துல வழங்க போது ஒரு விதி. அந்த விதியை பத்தி தான் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இமெயில் முதல் இன்ஸ்டா வரை பார்ப்பதற்கான அதிகாரத்தை வழங்க போறாங்க. வருமான வரி தொடர்பான விசாரணைகளின் போது தனிநபரின் மின்னஞ்சல்கள், வர்த்தக கணக்குகள், சமூக ஊடக சுய விவரங்கள் உள்ளிட்டவற்றை அவரது அனுமதியின்றி ஆராய அனுமதிக்கிறது. அதாவது உங்களுடைய இமெயில், உங்களுடைய வர்த்தக கணக்குகள், அதே போல உங்களுடைய இன்ஸ்டாகிராம், உங்களுடைய வாட்ஸ்அப், உங்கள் நீங்கள் என்ன பர்சனல் சேட்டுக்கான மே ஆப் வச்சிருந்தாலும் அந்த ஆப்பை உங்களுடைய அனுமதியின்றி நேரடியாக விசாரணையின் போது பார்ப்பதற்கு இந்த புதிய மசோதா அனுமதி கொடுக்க போகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, தற்போதைய விதிகளின்படி ஒரு தனி நபரிடம் விசாரணை நடத்தும் போது வருமான வரித்துறை அதிகாரிகள் அவரது லேப்டாப், மின்னஞ்சல் மற்றும் சமூக வலைதள கணக்குகள் உள்ளிட்டவற்றை அணுக அவரிடம் அனுமதி கேட்பது அவசியம். ஏற்கனவே உங்க உங்க மேல ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னா இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்பாங்க. உங்க லேப்டாப்பை நாங்கள் செக் பண்ணலாமா, உங்களுடைய மின்னஞ்சல்களை வந்து நாங்கள் பார்க்கலாம், அதுக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்கான ஒரு சூழல் இருந்துச்சு. இப்ப தனிநபர் ஒருவர் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு அனுமதி அளிக்கவில்லை என்றால் அவரது தனிப்பட்ட மின்னஞ்சல், சமூக வலைதள கணக்குகளை அணுகுவதற்கான முழு அதிகாரத்தை இந்த புதிய வருமான வரி மசோதா வழங்குகிறது. நீங்க அவங்க கிட்ட உங்களோட டீட்டெயிலை காமிக்கல, உங்களோட மெயிலை காட்டல, உங்களுடைய வாட்ஸ்அப்பை காட்டல அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட எந்த விதமான பர்மிஷனையும் கேட்காம நேரடியா அவங்களே அந்த வாட்ஸ்அப் மெசேஜ், அந்த இமெயில் மெசேஜஸ், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் என்ன ஷேர் பண்ணியிருக்கீங்க, என்ன பேசியிருக்கீங்கன்ற எல்லா தகவல்களையும் அவங்களால பார்க்க முடியும். அதுக்கு இந்த புதிய வருமான வரி மசோதா வழிவகை செய்கிறது.
என்கிரிப்டட் செய்திகளை ஆய்வு செய்வதன் மூலம் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமான கணக்கில் இல்லாத பணம் கண்டுபிடிக்கப்பட்டு கைப்பற்றப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஏன் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பை செக் பண்ணணும், ஏன் இன்ஸ்டாகிராமை செக் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, இதுக்கு முன்னாடி இது போன்ற குற்றங்கள்ல, வருமான வரி குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுடைய மொபைலை ஆராய்ச்சி செய்யும் போது என்கிரிப்டட் மெசேஜஸ் அப்படின்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து நான் இன்னொருத்தருக்கு மெசேஜ் அனுப்புறேன்னா நானும் அவரும் தான் படிக்க முடியும், நடுவில் இருக்க யாரும் படிக்க முடியாது. ஆனால் ஒரு பெரிய குற்றத்துக்காக அதை விசாரணை செய்யும் போது அந்த மெசேஜ்களை படிக்கும்போது பார்த்தா இருநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே ஊழல் நடந்த விஷயங்கள்லாம் வெளியே வருது. அதாவது நிறைய பேர்கிட்ட வந்து விசாரணையில் மொத்தமாக பார்த்தா வாட்ஸ்அப் மூலமாக சேட் பண்ணி அதில் நிறைய தகவல்கள்லாம் வந்து ரெண்டு பேரும் பரிமாறி இருக்கிறாங்க. ஒரு ஆடிட்டர் கிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை நண்பர்கள் கிட்ட சொல்லியிருக்கலாம், வாட் இந்த பணம் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து பேசியிருக்கலாம். இல்லை இல்லை எனக்கு வந்து நிறைய tax கட்ட வேண்டியது இருக்குது, ஆனால் இதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க. அப்படி சொன்ன விஷயங்கள்லேருந்து சில பேரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் மூலமாக கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில் மீட்டெடுக்கப்பட்ட பணம், கைப்பற்றப்பட்ட பணம் அப்படின்றது இருநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே இருக்கு அப்படின்றத சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் நடந்த உரையாடல்கள் மூலமா இருநூறு கோடிக்கு மேல போலி பில்லிங் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நூத்தம்பது கோடியிலிருந்து ரெண்டு கோடியா மாற்றி அமைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நூத்தம்பது கோடி வந்து tax கட்டணும் அப்படின்னா அதை ரெண்டு கோடியா கம்மி பண்ற அளவுக்கு மோசடி வந்து செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த தனிப்பட்ட நபருடைய மொபைலை வந்து ஆய்வு பண்ணும்போது கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களா இருக்கு. இதை லீகல் பண்ண போறோம் புதிய வருமான வரி மசோதால, இது இனிமே லீகல். கேட்டு நீங்க கொடுக்கலன்னா உங்களுடைய பர்மிஷனே இல்லாம உங்களுடைய மொத்த ஃபோனையும் அவங்களால செக் பண்ண முடியும், பர்சனல் மெசேஜ்கள் வரைக்கும் உங்களை அவங்களால படிக்க முடியும் அப்படின்றது தான் அதோட முக்கியமான விஷயம். அதே மாதிரி கூகுள் மேப்ஸோட வரலாற்றை பயன்படுத்தி, அதாவது கூகுள் மேப்ல ஹிஸ்டரி, நீங்க எங்கெல்லாம் போயிருக்கீங்க, யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, பணம் பதுக்கி வைக்கப்பட்ட இடங்கள் வந்து கூகுள் மேப் ஹிஸ்டரியிலிருந்து கண்டுபிடிச்சி பினாமி யாரு, அந்த பினாமி என்ன பதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத கூகுள் மேப்போட ஹிஸ்டரி மூலமாக கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்றதையும் இந்த புதிய வருமான வரி மசோதா அவங்களுக்கு வழிவகுக்குது. அதிகாரிகளுக்கு முழு அதிகாரத்தை கொடுக்குறாங்க. இந்த புதிய வருமான வரி மசோதாவோட பிரிவு இருநூற்று நாற்பத்தி ஏழின் படி வருமான வரித்துறை அதிகாரிகள் வரி ஏய்ப்பு அல்லது வரி செலுத்தப்படாத வெளியிடப்படாத சொத்துக்கள் இருப்பதாக சந்தேகம் இருந்தால் நடவடிக்கை அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். சும்மா போய் ஒருத்தர் பிடிச்சிட்டு விசாரிக்க மாட்டாங்க. இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, எப்படி இந்த பணங்கள்லாம் வந்து வெளியில போகுது. அதாவது இப்போ இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, உங்களுடைய சொத்து மதிப்பு பார்க்கும்போதே வெளியில தெரியும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ஆனா நீங்க கணக்கு காட்டும் போது ரொம்ப குறைச்சு காட்டுறீங்க. ஒரு பெரிய கார் வச்சிருக்கீங்க ஆனா குறைச்சு காட்டுறீங்க, நிறைய வீடு வச்சிருக்கீங்க குறைச்சு காட்டுறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சந்தேகத்திற்கு அடிப்படையில வருது அப்படின்னு சொன்னா அப்ப உங்களுடைய மொபைல் போன்ல இருக்கக்கூடிய உங்க தனிப்பட்ட செயலிகள், வாட்ஸ்அப் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், இமெயில் ஆகட்டும், அவங்க படிப்பதற்கான முழு அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு. இந்த விஷயம் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து சம்பந்தப்பட்டவரின் மின்னஞ்சல்கள், சமூக ஊடகங்கள், வங்கி விவரங்கள் மற்றும் முதலீட்டு கணக்குகளை அணுக உரிமை பெறுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கு. ஏற்கனவே உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து அதிகாரம் இருந்தாலும் கூட இப்போ இன்னும் பர்சனலாக இன்னும் இன்டெப்த்தாக WhatsAppல ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அதை கூட கண்டுபிடிப்பதற்கான, அதை வந்து முழு உரிமையோட அதை அணுகுவதற்கான வழிவகையை இந்த புதிய வருமான வரி மசோதா செய்து, இது எப்பயிலிருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னா ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வருது. என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வருமான வரி செலுத்துவோர் தங்கள் வருமான வரி கணக்கை சரியான நேரத்தில் மற்றும் சரியாக தாக்கல் செய்வதுதான் சிறந்த வழி. வருமான மற்றும் முதலீடுகள் பற்றிய முழுமையான தகவல்களை வழங்க வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். உங்களிடம் பெரிய முதலீடுகள் அல்லது சொத்துக்கள் இருந்தால் வரி நிபுணரின் ஆலோசனையை பெறுவது நல்லது. இதன் மூலம் நீங்கள் சட்ட சிக்கல்களையும் தவிர்க்கலாம், சிறந்த நிதி பாதுகாப்பை பராமரிக்கலாம். என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, ஒழுங்கா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். இல்லைன்னா எப்படியா இருந்தாலும் உங்களை ஃபாலோ பண்ணி நீங்க tax கட்டுறதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதை சரியான முறையில அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது தான் இந்த தரவுகளுடைய நோக்கமா இருக்க போது. எப்படி இருந்தாலும் நீங்கள் சரியான முறையில் வரி கட்டியிருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் எந்தெந்த வகையிலெல்லாம் அவங்கள வந்து லாக் பண்ணி உங்ககிட்டேருந்து நீங்கள் வ கரெக்டாக முறையாக அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை பெறுவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்து அதனுடைய அடுத்த படி தான் இந்த புதிய வருமான வரி மசோதா. அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இமெயில் முதல் இன்ஸ்டா வரை பார்க்க போகிறாங்க.